FTP நேயர்களுக்கு இன்னைக்கு நம்ம என்ன படம் பத்தி பேச போறோம்னா
வணக்கம். குபேரா.
குபேரா. எஸ், தனுஷோடைய குபேரா ஆமா,
குபேரா படத்தை பத்தி பேச போறோம். படம் எப்படி இருந்தது சதீஷ்?
எப்படி இருந்ததுன்னா,
படம் எப்படி இருந்ததுன்னு சொல்றதை விட இந்த உலகம் உங்களுக்கு மட்டுமா சொந்தம்?
என் உலகமும் இதுதான்.
நிச்சயமா நிச்சயமா. அப்படி வந்து ஒரு அவேர்னஸோட இருக்கக்கூடிய ஒரு படமா இந்த படம் வந்து சூப்பரா இருந்திருக்குது. அதிலும் குறிப்பா எத்தனை விஷயங்கள் நாம வந்து இந்த படத்தை பத்தி பேசினாலும் ஃபுல் கிரெடிட்ஸும் ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும் அது தனுஷ் தான்.
தனுஷ் தான். சீரியஸாவே மரியான் படத்தை விட கம்பேர் பண்ணோம்னா இந்த படத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
ஐயோ.
ஒரு ஆடியோ லான்ச்ல வந்துட்டு சொன்னது மாதிரியே குப்பையில இருந்து விழுந்து பிறண்டு பயங்கரமா குட்டிக்காரனெல்லாம் அடிச்சு பயங்கரமா பண்ணியிருக்காரு தனுஷ் இந்த படத்துல. ரொம்ப அருமையா வந்திருக்கு படம்.
நிச்சயமா ஒரு சில சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நமக்கே மூக்குல கை வைக்கிற மாதிரி ஆகுது. ஐயோ என்ன இது, எப்படி அந்த இடத்துல அவங்க அடாப்ட் பண்ணி நடிக்கிறாங்க அப்படின்னு.
கண்டிப்பா.
இந்த மாதிரி விஷயங்கள்ல தனுஷோட ஆக்டிங்க வந்து அந்த கம்பேக்லாம் சொல்றாங்கல்ல, தலைவன் ஒண்ணு நின்னுட்டு தாண்டா இருக்கான் அப்படின்றதுக்கு இந்த படம் போதும் அப்படின்ற மாதிரி.
தனுஷால நடிக்க முடியாதுன்னு எதுவுமே இல்லைன்ற மாதிரிதான் இருக்கு.
இல்ல. ம்
ஏன்னா சீரியஸாவே இந்த படத்துல அவ்வளோ கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காரு. அதுவும் இல்லாம ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு ரொம்ப லென்த்தா இருக்கு அப்படின்னு ஒண்ணு நினைச்சிட்டு உக்காந்துருப்போம்.
ம்
என்னடா இது இவ்வளோ கதை வந்து ரன்னிங்ல சூப்பரா அப்படியே ரன்னிங்ல நல்லா போயிட்டு இருக்கு. ஆனா அது பினிஷிங் பார்க்கும்போது ஒரு லென்த்தா தான் இருக்கு.
ம்
ஆனா ஒரு நல்ல படம் உண்மையா சொல்ல போனோம்னா தனுஷ்க்கு இது மிகவும் சிறப்பான இந்த இயர்ல இது ஒரு நல்ல படம்.
அப்படியே தனுஷோட போகும்போது ராஷ்மிகா
இந்த படத்துல ராஷ்மிகா வந்து ரொம்ப லீடு கேரக்டர், இவங்களை வச்சுதான் கதையே நவுறுதுன்ற மாதிரி அவ்வளவு சூப்பரா பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா. ம்
அதுவும் இல்லாம கதை எந்த அளவுக்கு ஓடுதோ அதே மாதிரி தனுஷ் தொடர்ந்து ஓடிக்கிட்டே தான் இருக்காரு.
ஓடிக்கிட்டே தான் இருக்க. மனுஷன் பாவம் மூச்சு வாங்கியிருப்பாரு போல. அந்த அளவுக்கு வந்து ராஷ்மிகாவும் அதுக்கேத்த மாதிரி. ஏன்னா ராஷ்மிகா வந்து ஒரு ரொமான்டிக்கா லவ்வபிளான ஒரு ஆக்டரா பார்த்துட்டு இந்த மாதிரி கதைக்காக நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதோட ரொம்ப ஆப்டா ஒட்டி போறாங்க. ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு க்ரஷ்ஷா பார்த்த ஒரு பொண்ணை ஒரு அம்மா கேரக்டர்ல பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி
ஆமா, அந்த மாதிரி அம்மா, அக்கா, மேடம் இது எல்லாத்தையும் சொல்லிட்டாரு.
மேடம்.
அதுவும் இல்லாம படம் ஃபுல்லா ராஷ்மிகாவை இழுத்துட்டே தான் ஓடிக்கிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல படமாவே அமைஞ்சிருக்குது.
இந்த படத்துல ரெண்டாவது ஹீரோயின் ஒருத்தங்க இருந்தாங்க.
ஆமா, என்னன்னு தெரியல.
ஆனா அவங்க இருந்தாங்களானே தெரியல. ஒரு 2 சீன் மட்டும் வச்சாங்க சுனைனாக்கு ஒரு ஹக் பண்றது.
வந்துட்டு சுனைனா வந்துட்டு நாகார்ஜுனுக்கு தானே ஒய்ஃபு, அவங்க எப்படிங்க ஹீரோயின் ஆவாங்க?
ஆமா, இருந்தாலும் ஹீரோ தானே அவங்க. ஹீரோ நாகார்ஜுனா ஹீரோன்றப்ப இவங்க ஹீரோயின்.
அப்ப கன்ஃபார்ம் தான். ஆனா அது ஓகே தான். பட் இருந்தாலும் நாகார்ஜுன் அவர் வந்து ஒரு வில்லனிஸ்ட் கேரக்டருக்கான ஒரு அல்லக்கை தானே.
நல்லவர்.
அப்படி பார்த்தா கூட அந்த அந்த இதுல பாத்தீங்கன்னா அவர் வந்து ஹீரோ இதுல வரவே மாட்டாரு கண்டிப்பா.
நிச்சயமா.
ஏன்னா பாதியிலேயே அவர் வந்து இறந்தும் போயிடுறாரு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி விட்டாங்க.
ஆனா நாகார்ஜுனா கேரக்டர் வந்து கொஞ்சம் பெரிய அளவுல நமக்கு இன்னும் கனெக்ட் ஆகலையோ அப்படின்னு தான் ஃபீல் ஆகுது.
ஆமா, கனெக்ட் ஆகல, அந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. நிறைய பேர் தேட்டர்ல வந்து ஆடியன்ஸ் பார்க்கும்போது என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா, அவர் வரும்போது ஒரு கிளாப் இல்லை, எதுவுமே இல்லை, ரொம்ப சைலண்டா அமைதியா உட்காந்து பார்த்த மாதிரி தான் இருந்தது.
ஆமா.
அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது கதை ஃபுல்லாமே.
இதெல்லாம் ஓகே. இந்த டைலாக் ரைட்டிங்ஸ் எல்லாம் பாத்தீங்களா?
ஒரு தெலுங்கு ஆடியன்ஸை கவர் பண்ற மாதிரியே ஒரு டைலாக் ரைட்டிங்ஸ்லாம்.
ஆமா. ஏன்னா முழுக்க முழுக்க ஒரு சோசியல் மெசேஜ சொல்றாங்க. அது தமிழ் சினிமா ஆடியன்ஸுக்கு கனெக்ட் ஆகுற மாதிரினா ஒரு சில டைலாக்ஸ் இருக்கும். இப்ப எப்படி கேஜிஎஃப் படத்துல வந்து ஒரு சில டைலாக்ஸ் வந்து கன்னடா சினிமாவில இருக்கவங்க தமிழ் ஆடியன்ஸை கவர் பண்ணாங்களோ, அது மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் தெலுங்கு ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகுற மாதிரி டைலாக்ஸ் தான்.
கண்டிப்பா
ஆனாலுமே கூட அந்த கொஞ்சம் அந்த ஃபீலிங்ஸா பார்க்கும்போது ஒர்க் அவுட் ஆகியிருக்குது அப்படின்னு தான் பார்க்க முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா. மியூசிக் பத்தி சொல்லவே வேணாம். டிஎஸ்பி வந்துட்டு போய் வா போய் வா போய் வா போய் வா நண்பா வேற லெவல் பண்ணிட்டாரு.
போய் வா போய் வா.
ஒரு சில இடங்கள்ல வந்து மியூசிக் வந்து செட் ஆகாத மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா வந்து படத்தோட ரன்னிங்ல பார்க்கும்போது அந்த மியூசிக் வந்து ஓகே, ஒர்க் அவுட் ஆயிருச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த மியூசிக் இந்த தேவிஸ்ரீ பிரசாத்தை விட வேற யாராவது ஒருத்தவங்க மியூசிக் போட்டிருந்தாங்கன்னா இந்த படம் இன்னமும் ஹைலைட்டா இருந்திருக்குமோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
ஏன்னா மரியான்ல வந்து அந்த ஒரு ஒரு கஷ்டம், அதுக்கேத்த மாதிரி அந்த மியூசிக் வந்து அதோட கனெக்ட் ஆகும்.
மியூசிக்கு அது கனெக்ட் ஆயிருக்கும்.
அதை நம்மளால ஃபீல் பண்ண முடியும். ஸோ
தலைவன் ஏஆர் ரஹ்மானை இறக்கி இருக்கணும்னு சொல்ல வரீங்க.
இல்ல அந்த மாதிரி சொல்றேன். ஏன்னா தலைவன் அந்த மரியான விட இதுல கஷ்டப்பட்டிருக்காரு.
ஆமா கண்டிப்பா.
ஓடுறாரு பண்றாரு.
இப்போ இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து செருப்பு இல்லாம ஃபுல்லாமே ஓடுறாரு.
ஆமா.
அதுக்கப்புறம் சாக்ஸ் போட்டுன்னு ஓடுறாரு. அதுக்கப்புறம் ஷூ போட்டுன்னு ஓடுறாரு. இருக்கிற எல்லாத்தையும் போட்டுன்னு ஓடுறாரு தலைவன். அந்த மாதிரி படம் ஃபுல்லா ஓடிட்டே தான் இருக்காரு கண்டினியூஸா தொடர்ந்து.
அதே மாதிரி படத்துல வந்து 3 காஸ்டியூம் தான்.
மூணே காஸ்டியூம் தான் ஃபுல்லா. குப்பையில எப்படி இருப்பாங்களோ, குப்பைக்காரங்களாம் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரியே இந்த படம் ஃபுல்லாமே வந்து மூணே காஸ்டியூமே வச்சு ஃபுல்லா ரன் பண்ணிட்டாங்க.
இல்ல எனக்கு என்னன்னா ஒரு ஒரு சீன்ல வந்து பின்னாடி 3 கிழிச்சல் இருக்கு. அது எப்படினாலும் அந்த ஷூட் வந்து ஒரு 20-30 நாள் எடுக்கணும். திரும்ப அதே கிழிஞ்சதே எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்களா இல்ல அதுக்கு ஏத்த மாதிரி கிழிச்சு?
வேற என்ன பண்ணுவாங்க சதீஷ், தோச்சு தான் போட்டிருக்கணும். இல்லைன்னா கனெக்டிவிட்டி மிஸ் ஆயிடுமே.
நிச்சயமா.
அந்த மாதிரி தோச்சு ஈஸி போட்டிருப்பாங்க.
நான் பார்த்தேன் இங்க இருக்க அழுக்கு அந்த சீன்ல இருக்குதான்னு பார்த்தேன். கரெக்டா அந்த அழுக்கு இருக்குதுதான் போல. சரி, இந்த படத்துல மைனஸ்ன்னு நீங்க எதை நினைக்கிறீங்க?
இந்த படத்துல மைனஸ்ன்னு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வில்லன் வந்து ஓகே தான், பட் இருந்தாலும் வில்லனுடைய ஃபேஸ் லுக் ஆகட்டும், அவருடைய கேரக்டரும் வந்து ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 50-70 வயசு ஆன மாதிரி ஃபுல்லா வெள்ளை அடிச்சு டை ஆகிட்டு, வில்லன் அப்பாவும் அதே மாதிரிதான் இருக்காரு, வில்லனும் அதே மாதிரிதான் வெள்ளை முடியோட தான் சுத்திட்டு இருக்கான்.
ம். ஆமா. ஆமா. ஆ.
அந்த மாதிரி வில்லனுக்கு வந்து கொஞ்சம் ஸ்கோப்பு கொஞ்சம் கம்மியா இருந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு.
ஏன்னா ஒரு எம்என்சி வில்லன்னாவே இந்த கத்தி படத்தெல்லாம் பார்த்திருப்பீங்க. அது ஒரு மாதிரி பயங்கரமா இவன் பாரு நாட்டுக்கே துரோகம் பண்றான் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது.
ஆமா
இப்போ நாகார்ஜுனாவே ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தேசப்பற்று வந்த உடனே இந்த மாதிரி இவன் வந்து நாட்டுக்கு இந்த அளவுக்கு துரோகம் பண்றான், இதனால இந்தியாவே பாதிக்கப்படுது அப்படின்றப்போ அப்ப அந்த வில்லன் வந்து எந்த அளவுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கணும், அவன் நம்ம சிக் இப்படி ஒரு கேரக்டரா அப்படின்னு பார்க்கணும். ஆனா அவன் நம்மளுக்கு நார்மலா தான் தெரியறான்.
ஆமா, கண்டிப்பா
அதுவும் படத்துல வந்து ஒரு சீன்ல வில்லனே வச்சு ஒரு காமெடி பண்ணி விட்டாங்க.
காமெடி பண்ணிட்டாங்க. கடைசியில நீயும் பிச்சை எடுத்து காட்டு அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் சொல்லி கடைசியில வில்லனை தெரு தெருவாலைய விட்டாங்க படத்துல.
ஆ. ஆ.
கடைசியில
ஒரு சில படங்கள்ல வந்து கடைசியில ஒரு சோசியல் மெசேஜ் சொல்லுவாங்க. ஆனா இந்த படமே முழுக்க முழுக்க எதுக்காகனா ஒரு சோசியல் மெசேஜுக்காக தான் அப்படிதான்.
மெசேஜுக்காக தான் மெயினா வந்து இந்த பிச்சை எடுக்கிறவங்களை வந்து நம்ம கொச்சப்படுத்தக்கூடாது, அவங்களுடைய லைஃபையும் வந்து நம்ம அந்த மேல் பார்வையோட பார்க்கணும், அவங்களும் நம்மள மாதிரி தான் அப்படின்ற ஈக்குவல் ரைட்ஸ் கொடுக்கணுன்றதுக்காகவே இந்த படம் முழுக்க எடுத்த மாதிரி இருந்தது.
ம். ஆமா. ஆ.
எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தோட டைரக்டர் வந்து போன ஜென்மத்துல பிச்சை எடுத்ததால எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரு ஃபுல் சென்டிமெண்ட்டை வச்சு நவுத்தி தள்ளியிருக்காரு, அந்த அளவுக்கு
ஒரு பிச்சைக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன எமோஷன்ஸ் கூட ரொம்ப அழகா வந்துட்டு கன்வே பண்ணியிருக்காங்க.
அழகா பண்ணியிருக்காரு, சூப்பரா பண்ணியிருக்காரு.
அதே மாதிரி அது இந்த படத்திலே வந்து பேசப்படக்கூடிய ஒரு டைலாக்னா, இந்த உலகம் வந்து பணக்காரங்களுக்கு மட்டும்தானா, நானும் இந்த உலகத்துலதான் வாழுறேன்.
மட்டும்தானா வாழ்றேன் அப்படின்றது,
அது வந்து நம்மளுக்கே அது வந்து தனிப்பட்ட எல்லாருக்குமே, ஏன் அவங்களுக்கு மட்டும்தான் வாழ்க்கையா, நமக்கும் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி.
அது வாழ்க்கை இருக்கு அப்படின்னு.
ஸோ வந்து எல்லாம் இருந்தாலுமே கூட இந்த டைம் டியூரேஷன் வந்து அப்படியே இழுத்துட்டு போற.
ஆமா, ரொம்ப எப்படி சொல்ற, ரொம்ப ஜெவ்வு மாதிரி இழுத்துட்டே போற மாதிரி, ரொம்ப அந்த சீட்டு எட்ஜில உக்காடுறோம், சீட்டு சாயிரோம், ஓரளவுக்கு அப்படியே ரொம்ப பெருசா இழுத்துட்டே போற மாதிரி தான் இருந்தது.
ஆ. ம்.
ஆனா பட் பரவாயில்ல, கடைசியில பினிஷிங் டச்சு எல்லாம் ஓகே, எல்லாம் பண்ணி ஓரளவுக்கு நல்லா பண்ணிட்டாங்க படத்தை.
ஆ. அது ஆ. எப்படிதான் இருந்தாலும் படம் 3 மணி நேரம் மேல இருந்தாலுமே கூட பெருசா எங்களால குறை அப்படின்னு சொல்ற மாதிரி இல்ல, ஃபுல்லா ரசிக்கிற மாதிரி தான் எல்லாமே இருக்கு.
ரசிக்கிற மாதிரி தான் இருந்தது. அதான் ஒன்ஸ் டைம் வாட்சபிள்.
ஆ.
நல்லா நீங்க உக்காந்து ஜம்முன்னு ஃபர்ஸ்ட் ஃப்ரெஷ்ஷா போய் படம் பாக்குறீங்கன்னா ஜம்முன்னு பாத்துட்டு வரலாம். படம் ரொம்ப சூப்பரா இருந்தது.
அதுவும் குடும்பத்தோட ஃபேமிலியா தனுஷ் ஃபேன்ஸுக்கு ஒரு செம்மையான ட்ரீட்னே சொல்லலாம்.
ஃபேமிலியோட போய் ட்ரீட்டுன்னே சொல்லலாம் கண்டிப்பா. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா இருந்தது படம்.
தலைவன்
சொல்ல போனா
உசுறு கொடுத்து நடிச்சிருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் போல.
அந்த சாங் வந்து ஒரு சாங் தான்.
ஆ.
அந்த சாங்ல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா நடிச்சிருக்காரு இல்ல.
ம்.
அந்த ரியாலிட்டியா இப்போ ஒருத்தன் வந்து கோரியோகிராஃபரே பண்ணாம நீ பாட்டுக்கு என்னமோ ஆடுறா அப்படின்னா எப்படி ஆடுவாங்களோ அந்த மாதிரி ரியாலிட்டியா சூப்பரா ஆடி இருக்காரு நம்ம தனுஷ்.
அதான் அதான். அதான் எப்பவுமே நமக்காக மட்டும் வாழாம மத்தவங்களுக்காகவும் வாழணும் அப்படின்ற மாதிரி தனுஷ் வந்து ஒரு ரொம்ப அழகான ஒரு கேரக்டர் நடிச்சது. ஸோ எங்களுக்கு ஹாப்பி படம் பார்த்தது.
தலைவன் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நடிச்சிடுறான்ல, வேற லெவல் போல.
ஆமா ஆமா.
தனுஷை வந்து நம்ம எல்லாருமே எப்படி யோசிப்போம்னா, இந்த சோசியல் மீடியால இந்த இந்த பிரச்சனையில மாட்டுறாரு, அந்த பிரச்சனை. ஆனா மனுஷனுக்குள்ள நிறைய டேலண்ட் இருக்குதுங்க.
சத்தியமா சத்தியம்.
சூப்பரா பண்ணிருக்காரு, படம் வேற லெவல்ல வந்திருக்கு.
ஆக மொத்தத்துல ஃபுல் அண்ட் ஃபுல்லி இது வந்துட்டு கண்டிப்பா நீங்க வந்து என்ஜாய் பண்ணி வாட்ச் பண்ணக்கூடிய ஒரு படமா இருக்கும். ஸோ மறக்காம தியேட்டர்ல போய் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
கண்டிப்பா நீங்களும் போய் பாருங்க. தியேட்டர் வந்து எங்களுக்கு மட்டும் சொந்தம் இல்ல, உங்களுக்கும் சொந்தம் தான்.
கண்டிப்பா
நீங்களும் போயிட்டு படத்தை தியேட்டர்ல பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. இது வந்து ரொம்ப ஜென்யூனான ரிவ்யூ.
enjoy.
படம் வந்து ரொம்ப சூப்பரா இருந்தது.
Okay, bye bye.
Thank you.